பழக்கத்தை முத விடுறதுங்க.
ஏய் பரமா, எனக்கெல்லாம் நீ இருந்தா தான்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ கிடைச்ச பெஸ்ட் ஃப்ரெண்டு.
அதானே இந்த இந்த இது இல்லைண்ணே, இந்த துன்பம் எங்கே போனாலும் துரத்திட்டு வரணும்னுவானுங்களா, அதான் இது.
வாழ்க்கை முழுக்க கிடைக்கணும் எனக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாம ஒன்று நினைச்சிருப்போம், அது நடந்திருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலயாவது நடக்கணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அப்படி எதுவுமே இல்லை. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல்ஃபில் தான்.
ஃபுல்ஃபில் தான்.
ஆ என்ன ஒரே ஒரு டேய் கம்பெனி பேர் சொல்லாதீங்கடா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்எக்ஸ்பெக்டாக அந்த மேரேஜ் ஆயிருச்சு, குழந்தை பிறந்துருச்சு, எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல்ஃபில். என்ன ஒரே ஒரு கம்பெனியில் சேர்ந்தேன், வாழ்க்கை இதாகி போயிட்டு அடுத்த வருஷமாவது ஒரு நல்ல கம்பெனியில் வேலைக்கு கிடைக்கணுன்றதா ஆசை. இந்த இவர் தான் எங்கள் பழைய கம்பெனி மேனேஜரு. அவர் கம்பெனியில் தான் வேலை கேட்டு
ஏ வீடியோ
இவர் தான் மேனேஜரு. அவர் வேலையை விட்டு போயிட்டாரு. இவர் கம்பெனியில் தான் எல்லாரும் வேக்கண்ட் கேட்டுட்டு இருக்கோம். கிடைச்சா அடுத்த வருஷம் இன்னும் நல்லா ஃபுல்ஃபில்லாக போயிடும்.
நம்ம கம்பெனி நல்ல கம்பெனின்னு ஃபைனலாக சொல்லிடு.
Thanks bro. அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ரெசல்யூஷன்
அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போனதே தெரியல ப்ரோ. அப்படிலாம் இல்லை, அந்த ஏர் எப்படி போச்சுன்னு தெரியல. அதான்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்க ஒன்று ஆசைப்பட்டிருப்பீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலயாவது அது நடக்கணும் அப்படின்னா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதிரி இருக்கு.
நிம்மதி இல்லாம
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி போக போதும்? ஆ எல்லாத்துக்கும் குறிச்சு தான் வச்சிருப்பான் கண்டிப்பா.
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம கண்டிப்பா இதை பண்ணியே ஆகணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாய்ப்பே இல்லைங்க. சும்மாவே இது மாதிரி போயிட்டு இருக்குது. அப்புறம் இருங்க பாய், வெயிட் பண்ணுங்க பாய்ன்ற மாதிரி தான்.
Okay, thank you thank you.
Ah okay.
Twenty ஃபைவோட resolution
ரெசல்யூஷன்லாம் எடுத்தால் அதை ஃபாலோ பண்ணணும்.
அதனால எடுக்கல.
அதனால எடுக்கல இல்லை, அது போகிற வழியில நம்ம மட்டும் போய்க்கலாம்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நாம ஒன்று நினச்சிருப்போம், இது நடக்கணும் அப்படின்ட்டு, அது நடக்கல. At least twenty two thousand twenty ஃபைவ்லையாவது நடக்கணும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
எக்ஸ்பெக்டிங், ஆனால் அது என்னால் ரிவீல் பண்ண முடியாது. ஒருவேளை நடந்துருந்துச்சுன்னா நான் ரிவீல் பண்ணியிருந்திருப்பேன். But expecting soon.
Two thousand twenty ஃபோரோட பிக் லைஃப் லெசன்ஸ் அப்படின்னா?
லைஃப்பை எப்படி ஃபேஸ் பண்ணணுன்ற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் கிடச்சிச்சு.
Super, thanks.
ரெசல்யூஷனே எடுக்கக்கூடாதுன்றது தான் ரெசல்யூஷனே சீரியஸாகவே. ஏன்னா ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம், ஒரு கட்டத்தில் அதை ஃபாலோ பண்ணுவோம், அப்புறம் விட்டுருவோம். அதுக்கு எதுக்கு கோ வித் the flow அந்த மாதிரி.
உங்களோட பிக் லெசன்ஸ் அப்படின்னா இந்த வருஷம்?
பிக் லெசன்ஸ்னால் யாரையுமே ஈஸியாக நம்பக்கூடாது. ஒரு ஃபேஸில் நம்ம க்ளோஸ் ஆகுறோம், அது எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் க்ளோஸ் ஆகுறோம் அப்படின்னா என்னென்னு பார்த்து நம்மளுக்கு செட் ஆகுமான்னு பார்த்துட்டு தான் நம்ம பழக முடியும். நான் சொல்கிறது ஃப்ரெண்ட்ஷிப்பில் சொல்கிறேன்.
புரிஞ்சிருச்சு. ஓகே.
இது ஒரு பிள்ளை லவ் பண்ணேன் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். பச்சையெல்லாம் குத்துனேன், பார்த்தா கண்டுக்கவே இல்லை என்னைய. அடுத்து நானும் விட்டுட்டேன். சரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாச்சும் கிடைக்கும்னு பார்த்தேன். அடுத்து என் ஃப்ரெண்ட் தான் சொன்னேன், எல்லாம் வேஸ்ட்ரா, நீ படிக்கிறது எல்லாம் பாருடா, அதை விட்டுட்டு நீ இப்போ இது மாதிரி இருக்காத அப்படின்னு சொன்னேன். சரி இனிமேல் நம்ம படி லைஃப் நம்ம லைஃப்பில் நம்ம பார்க்கணும் அப்படின்னு இருந்தேன் நான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து ஹாப்பியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் நான். ஆ இது எங்கள் வேப்ப மரத்தை மிஸ் பண்ணுறேன். எங்கள் எங்கள் வீட்டில் வந்து ஒரு அம்மன் மாதிரி செஞ்சு வச்சேன் நான். ஈபிக்காரங்க வந்து வெட்டிட்டாங்க. அது ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இருந்தாலும் நம்ம அவங்க எத்தனை தடவை வெட்டிட்டு போனாலும் நம்ம வந்து அதுக்கு சாமி கும்பிடுவோம் அப்படின்ட்டு ஒரு தைரியம் இருந்துச்சு. யார் இது பண்ணாலும் நம்ம கும்பிடுவோம், யாராக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்துச்சு. நான்
Happy new year bro.
Two thousand twenty ஃபைவோட resolution
ரெசல்யூஷன்ஸா?
எப்பயும் போல தான்.
அது இந்த அன்றைக்காச்சும் கொஞ்சமாச்சும் எக்ஸசைஸ் பண்ணலான் இருக்கேன்.
எக்ஸசைஸ் பண்ணலாம்.
ம் ஃபிட்னஸ் ஃப்ரீக்னா இல்லை, இது வரைக்கும் பண்ணது கிடையாது.
ஃபிட்னஸ் ஃப்ரீக்கா நீங்க?
இன்னும் வேணாச்சும் வீட்டில் ரெண்டு டம்பிள் சும்மாவே இருக்கு, வாங்கி வச்சு.
எல்லாரும் மாதிரியும் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து ஜிம்.
அதே மாதிரி யார் ரொம்ப டெஸ்ட் பண்ண வேணான்னு இருக்கேன் ப்ரோ.
ஓகே, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நம்ம ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கோம்.
ஆ
அட்லீஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லையாவது அது நம்மகிட்ட கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க.
நானா
எனி லவ், மணி அந்த மாதிரி ஏதாவது மணி அந்த மாதிரி ஏதாவது ஏர்ன் பண்ணணும் அந்த மாதிரி ஏதாவது.
எனி திங் லவ்னா ஒன்றும் இல்லை ப்ரோ நம்மளுக்கு. ஆ அதான் ஜாபுக்குலாம் பார்த்துட்ருக்கேன். டுவெண்ட்டி ஃபோரில் முடி கிடைக்கும் பார்த்தேன், இன்னும் கிடைக்கல. ஜஸ்ட் இன்னும் டூ மந்த்ஸில் கிடச்சிரும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் ஜாபுக்கு.
டுவெண்ட்டி ஃபோரில் உங்களோட முக்கியமான ஒரு லெசன், நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் கற்றுக் கொடுத்த பாடம், பிக் லெசன்.
அது நேற்று தான் ப்ரோ ஸ்டோரியை போட்டேன். அதாவது நிறைய பேரால் வந்து இது எப்படி சொன்னால் லெசன்ஸ் லேர்ன் பண்ணியிருக்கேன் லைஃப்பில். ட்ரஸ்ட் பண்ணுறது, ட்ரஸ்டபிலிட்டி அதுலேருந்து ரொம்ப கொஞ்சம் இதாக இருந்துச்சு. நம்ம ஒருத்தர் நினச்சிருப்போம், அதற்காண்டு அதே நம்மளுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம ஒருத்தவங்க நான் எப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேரும் வந்து ஈக்குவலாக இருக்கணும். நம்ம இது வந்து இது ஒன்று ஃப்ரெண்ட்ஷிப்னாலும் நம்ம நம்ம ஒருத்தவங்க நிறையா ஃப்ரெண்ட்ஷிப் காட்டோம்னா அதே சைடு நமக்கு ஆப்போசிட்டில் வரணும். அந்த மாதிரி கிடச்ச ஃப்ரெண்ட்ஸ் இந்த மூணு பேர், இந்த ரெண்டு பேர் நம்மளுக்கு.
அந்த த்ரீ கேங்ஸ்.
ஆ ஆனால் இவர் எங்களை சீனியர்.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிஸ் பண்ணுற ஒரு பர்சனோ இல்லை ஒரு விஷயமோ ஒரு திங்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம், பர்சன் அந்த மாதிரி யாராவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நான் அதை மிஸ் பண்ணுறேன்.
பர்சனா எங்கள் அண்ணனை மிஸ் பண்ணுவேன் bro.
Happy new year.
Happy new happy new.
Two thousand twenty ஃபைவோட resolution
சீக்கிரம் தூங்கணும், அவ்வளோதான்.
சீக்கிரம் தூங்கணும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நம்ம ஒன்று எதிர்பார்த்துருக்கோம், அதாவது டுவெண்ட்டி ஃபைவ்லையாவது நடக்குதான்னு பார்ப்போமே அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குற விஷயம்.
ஏய், பேசாம இரு.
இது இது ஆன்சர் எடுத்துக்கலாமா?
ஆ, எடுத்துக்கோங்க.
ஷூரா?
சே.
சூப்பர். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களோட லைஃப் லெசன்ஸ், பர்சனலாக ஒரு லைஃப் லெசன்ஸ் இருக்கும், அதை நாங்கள் லைஃப் லெசன்ஸாக எடுத்துக்கணும்.
அப்படின்னா நம்ம ஒரு ஆள் நினச்சிருப்போம் இவங்க ஃபார் எவர் அப்படின்னு சொல்லிட்டு, பட் அது வந்து உண்மை கிடையாது. அதான் எனக்கு எனக்கு ம்.
ஓ, பர்சனலாக. Thank you. Advance happy new year. எல்லாருக்கும் advance happy new year.
பேசணும். Happy new year bro. ம்
Bro, two thousand twenty ஃபைவோட resolution.
இல்லை ப்ரோ, ரெசல்யூஷன்லாம் ஒன்றும் கிடையாது. எப்பவுமே வந்து நல்லா தான் போயிட்டு இருக்கும். இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டு போனால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். ம்
Two thousand twenty ஃபோரில் நீங்கள் ஒன்று ஆசைப்பட்டிருப்பீங்க, மிஸ் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம் ப்ரோ. ம்
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லையாவது அது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற விஷயம்.
டுவெண்ட்டி ஃபோரில் நிறைய மிஸ் பண்ணியிருக்கேன். ஒரு நல்ல ஜாபு, நல்லா ஒரு பிஸ்னஸ் மைண்ட் செட்டு, நல்லா ஒரு என்டர்பிரனர் ஆகணும்னு செட் பண்ணிட்டுருந்தேன். அந்த மாதிரி வந்து டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து இன்னும் கொஞ்சம் புக்ஸ் எல்லாம் படித்து டெவலப் பண்ணி நம்ம நம்மளே வந்து க்ரோ பண்ணிட்டு போகலான்னு தான் நினைக்கிறேன் டுவெண்ட்டி ஃபைவ்ல. அவ்வளோதான்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நீங்கள் மிஸ்
டுவெண்ட்டி ஃபோரில் இல்லை, மிஸ் பண்ணுற பர்சன் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ம் ம் இவன்கிட்ட கேளுங்க, இவன் தான் வந்து நிறையா பிளான் வச்சுக்கிறான்.
கீழடி மியூசியமே மிஸ்
ம் ஆ டுவெண்ட்டி ஃபோர் இப்போ வந்து மதுரையில் ஒர்க் பண்ணிருக்கேன். அடுத்த வருஷம் இங்கேயே ஒர்க் பண்ணணும்னு எனக்கு தெரியாது. ஸோ நெக்ஸ்ட் வருஷம் வந்து வேறு பக்கம் போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த வருஷம் இங்கே போச்சு. பிக் லெசன்னா நிறைய இருக்குது, அதெல்லாம் வந்து எப்படி சொல்ல முடியும்? ம் ம் யாரையும் நம்பாதே. ம்
என்ன உன்னோட ரெசல்யூஷன்?
தெரியாதுனே, சத்தியமா தெரியாதுனே.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்கணும்னு நீ எதிர்பார்க்குற?
நல்லா இருக்கணும், உலகத்துக்கு எதுவும் ஆப ஆபத்து தரக்கூடாது.
டுவெண்ட்டி ஃபோர் என்ன நடந்துச்சு உனக்கு? ஓகேவா?
எனக்கு நல்லா இருந்துச்சு.
உனக்கு நல்லா இருந்துச்சு. நீ நீ ஆசைப்பட்டது எல்லாமே நடந்துருச்சா டுவெண்ட்டி ஃபோர்ல?
பாதி பாதி.
பாதிக்கு பாதி. உனக்கு உனக்கு ஏதாவது ரெசல்யூஷன் அந்த மாதிரி இருக்கா?
என்ன? எனக்கு
இந்த வருஷம் ஆசைப்பட்டு நடக்கலனே, அடுத்த வருஷம் நடக்கட்டும் முடியாது.
ஆ.
வருஷம் நான் ஒன்று ஆசைப்பட்டேன் நடக்கல, அடுத்த வருஷமாவது நடக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னா என்ன விஷயம்?
அப்படிலாம் இல்லை, எதுவும் இல்லை.
ஃபுல்லாக எதுவும் இல்லை. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல எல்லாம் நடந்துருச்சு.
ஆ கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம். அடுத்த வருஷம் அது நடக்குன்னு எதிர்பார்க்குறியா?
ஆ ஓவரா கேம் விளாடக்கூடாது.
உனக்கு ஏதாவது இருக்கா?
இல்லைனே.
உனக்கு எந்த ரெசல்யூஷன்? உங்களுக்கு ஏதாவது ரெசல்யூஷன்?
சீக்கிரம் எந்திரிக்கணும், நல்லா படிக்கணும்.
சீக்கிரம் எந்திரிக்கணும், நல்லா படிக்கணும். டுவெண்ட்டி ஃபோர்லேயே அதே ரெசல்யூஷன் எடுத்தீங்களா?
இல்லை, நான் எப்பயுமே நல்லா தான் படிப்பேன். இன்னும் நல்லா படித்து யூபிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னு இருக்கேன்.
Super, thank you.
Happy new year.
கேட்கலாம் செய்யாது. Happy new year சொல்லுங்க.
Happy new year everybody.
Happy new year. Happy new year.
இருபத்தஞ்சோட உங்களோட ரெசல்யூஷன்?
ரெசல்யூஷனா? என் பேர் அருண் ப்ரோ.
ரெசல்யூஷன் ஏதாவது நீங்க ஒன்று யோசிச்சு வச்சிருக்கீங்களா? இதை இதை கண்டிப்பா பண்ணி ஆகணும் இந்த வருஷம்.
யார்கிட்ட இருந்து எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம ஒன்று ஆசைப்பட்டிருப்போம், கிடைச்சே இருக்காது.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலாவது அது கிடைக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுற ஒரு விஷயம்.
அரியரே இல்லாமல் ஆல் பாஸ் ஆல் கிளியர் பண்ணணும்னு நினச்சேன், நடக்கலை. இந்த வாட்டியாச்சும் நடக்கும்னு நினைக்கிறேன்.
செமஸ்டர்லயாவது ஆல் கிளியர் பண்ணணும். நீங்க.
லாஸ்ட் செம் இது வேறு நடக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே, போன வருஷம் உங்களுக்கு பர்சனலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கற்றுக் கொடுத்த பாடம்?
அதான் சொல்கிறேன், யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது.
எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது.
சுயமாக சிந்திச்சு சுயமாக வாழணும், அவ்வளோதான்.
சூப்பர், thanks.
தான் thank you.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ரெசல்யூஷன்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஒரு துக்கமும் இருந்துச்சு, சந்தோஷமும் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து எல்லாருமே நல்லா இருக்கணும் எனக்கு. அது அடுத்தது வந்து மிஸ் பண்ணது மறுபடியும் கிடைக்கணும் எனக்கு. அதான் ட்ரை நிறைய தடவை ட்ரை பண்ணியிருக்கேன், கோவமும் பட்டிருக்கேன். அது நிறையா இது அதாவது பிரச்சனை தான் இருக்குது அது. ஆனால் கோவப்படாமல் அன்பாக இருந்தோம்னா அன்பாக இருக்கலாம். அது
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க ஒன்று நினச்சிருப்பீங்க, நடக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது அது நடக்கட்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆ அது இது ஒரு பிள்ளைய லவ் பண்ணேன் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். பச்சையெல்லாம் குத்துனேன், பார்த்தா கண்டுக்கவே இல்லை என்னைய. அடுத்து நானும் விட்டுட்டேன். சரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாச்சும் கிடைக்கும்னு பார்த்தேன். அடுத்து என் ஃப்ரெண்ட் தான் சொன்னேன், எல்லாம் வேஸ்ட்ரா, நீ படிக்கிறது எல்லாம் பாருடா, அதை விட்டுட்டு நீ இப்போ இது மாதிரி இருக்காத அப்படின்னு சொன்னேன். சரி இனிமேல் நம்ம படி லைஃப் நம்ம லைஃப்பில் நம்ம பார்க்கணும் அப்படின்னு இருந்தேன் நான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து ஹாப்பியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் நான். ஆ இது எங்கள் வேப்ப மரத்தை மிஸ் பண்ணுறேன். எங்கள் எங்கள் வீட்டில் வந்து ஒரு அம்மன் மாதிரி செஞ்சு வச்சேன் நான். ஈபிக்காரங்க வந்து வெட்டிட்டாங்க, அது ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இருந்தாலும் நம்ம அவங்க எத்தனை தடவை வெட்டிட்டு போனாலும் நம்ம வந்து அதுக்கு சாமி கும்பிடுவோம் அப்படின்ட்டு ஒரு தைரியம் இருந்துச்சு. யார் இது பண்ணாலும் நம்ம கும்பிடுவோம், யாராக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்துச்சு நான். அது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் எல்லாத்துக்கும் லைஃப்பில். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளாம் எதிர்பார்க்காத ட்ரான்ஸ்ஃபர்லாம் வந்தது. வேலை செஞ்சு சர்வீஸில் தான் இருந்துகிட்ருக்கேன். எதிர்பார்க்காத ட்ரான்ஸ்ஃபர், நம்ம எதிர்பார்த்தது ஒன்று, எதிர்பார்க்காத நம்ம எதிர்பார்த்தது மெட்ராஸு, கொடுத்தது மதுரை. அப்படிங்கிறனால மதுரையில் வந்துருக்குறோம். இதே போல் நம்ம எதிர்பார்க்குறது என்னென்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏதாவது நடக்காது, எதிர்பார்க்கறது கிடைக்குமா அப்படின்னு ஒரு ஸ்கோப்போடு இருக்கிறோம். அது ஒன்று, எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம் வேறு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ரெசல்யூஷன் பார்த்திங்கன்னா எல்லாம் எதிர்பார்க்குறது தான், எல்லாம் நானும் சொல்கிறது தான். மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறேன் நான். Early morning five o'clock ஏந்திரிக்கணும். ஏந்திரிச்சு நல்லா ஹாட் வாட்டரில், சாயெல்லாம் கிடைக்காது, எப்படியும் லேட்டாக வரும். அதனால் ஹாட் வாட்டரில் நம்ம தேன் போட்டு குடிக்கணுங்கிறாங்க. அது வந்து அந்த தேன் தான் உங்களுக்கு பிளட்டு ப்யூரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம தேன் குடிக்கிறது நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது. என்னுடைய ரிசொல்யூஷன் போல் நீங்களும் குடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஹெல்த்து தான் மெயின். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எல்லாத்துக்கும் உங்களுக்கு நல்லா ஒரு ஹெல்த்தியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். அதான் விருப்பமும் கூட. ரொம்ப நன்றி.
என்ன என்ன படிக்கிற?
Happy New Year. Prabanjan. L K G D section.
நாளைக்கு என்னது?
New Year
new இயர்னா என்ன?
twenty twenty five.
New இயர்னா என்ன?
Two Utkand.
ஆ
Two Utkand.
அப்படியா? சூப்பர். சரி, நாளைக்கு நீ நாளையில இருந்து நீ என்ன நீ ஏதாவது நினைச்சிருப்பல்ல, நாளைல இருந்து நாம இப்படி இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பல, என்ன நினைச்சிருக்க?
அம்மா ஸ்கூட்டி.
அம்மாக்கு ஸ்கூட்டி வாங்கணுமா? சூப்பர். சரி, பெரியவனா என்ன என்ன ஆக போற நீ?
கார் வாங்க.
என்ன வா என்ன ஆக போற?
கலெக்டர்.
கலெக்டர் ஆக போறியா? கலெக்டருக்கு என்ன படிக்கணும்? Super super super. Collector ஆகி என்ன பண்ண போற? கலெக்டர் ஆகி என்ன பண்ண போற? உன் நேம் என்ன?
பிரபஞ்சன்.
பிரபஞ்சன், சூப்பர் பேரு. கலெக்டர் ஆகி நீ என்ன பண்ண போற?
படிக்க போறேன்.
கலெக்டர் ஆகி படிக்க வேணாம், கலெக்டருக்கு படிச்சுட்டு நீ என்ன பண்ண போற?
எழுத போறேன்.
ஆ
எழுத போறேன்.
எழுத போறியா? என்ன எழுத போற?
A B C D.
A B C D.
Super. Okay, thank you. Happy new year.
Happy new year.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா அப்படின்னு பெருசாக இல்லைனே, ஃப்ளோவில் தான் போய்க்கிருக்கோம். Gone with flow.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்போம், நடந்தே இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலயாவது அது நடக்கணும் அப்படின்னு நீ நினைக்கிற ஒரு விஷயம்?
யார்ட்டையும் பேச்சு வாங்கக்கூடாது, ஒழுங்காக நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும், ஆகாத வேலையில் உள்ளே இறங்கக்கூடாது. அதானே நான் நினைக்கிறது. இவங்க கூட இருந்தாலே ஏதாச்சும் ஏழ்ரையில் பார்த்திக்குவாங்க, நம்ம சும்மா இருந்தாலும் இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்க மிஸ் பண்ற ஏதாவது ஒரு விஷயம் இல்ல ஒரு பர்சனோ ஒரு விஷயமோ ஏதாவது ஒரு திங்ஸோ?
ஸ்கூல்னே நாங்கள் ஃபஸ்ட் இயர் தான் படிக்கிறோம். ஸ்கூலை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். நல்லா இருந்துச்சு ஸ்கூலு. ஆனால் இது ஆமாம்.
இருபத்தி நாலு நீ ஸ்கூல் தான் படிச்சிருப்ப. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலேஜ்.
ஆமாம்.
அப்படின்னும் போது உனக்கு அந்த டிஃபரன்ஸ் எப்படி இருக்கு?
ஃப்ரெண்ட்ஸா அப்படியே புதுசாக இருக்குது. ஆ கே அதான் அதான் புதுசாகவே கேவலமாக தான் இருக்குது. அது மாதிரி ஏற்றுக்க முடியலை. அதனால போய் தானே ஆகணும் இப்போதைக்கு. அதனால் அப்படியே போய்க்கிருக்கோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உனக்கு கற்றுக் கொடுத்த பாடம், லைஃப் லெசன்,
லைஃப் லெசனா
மீறவே கூடாதா?
எதையும் கொஞ்சம் ஒழுங்காக மதிப்பு கொடுத்து இருக்கணும், எல்லாத்துக்கும் மரியாதை கொடுத்துட்டு. அதான் நினைக்கிறது ஒன்று நடக்கும்.
அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் மக்கள் எல்லாத்துக்கும். நம்ம ரெசல்யூஷன் புதுசாக வருஷம் வருஷம் ஒன்றும் எடுத்து செயல்படுத்துறது சரியாக இல்லை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணிவிட்டு இந்த வருஷம் நல்லபடியாக போகட்டும், எந்த வித ஆபத்தும் மக்களுக்கு ஏற்படாமல் நல்லபடியாக இருந்தால் சந்தோஷம்தான். அதுதான் நம்ம வேண்டிக்கிறது, வேற ஒன்றும் இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம ஒன்று எதிர்பார்த்துருப்போம், அது இனிமேலாவது நடக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலாவது நடக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
அப்- ம், ஆ, அப்படி எதுவும் எதிர்பார்க்குற மாதிரினா எதிர்பார்த்து வாழ்கிற மாதிரி இல்லைம்மா. அதனால் நான் இருக்கிறபடி இருக்கட்டும், அப்படியே வர்றபடியே வரட்டும், அப்படியே நடக்கிறது நம்ம சா- வாழ்வோம், அவ்வளோதான். வேறு எதுவும் எதிர்பார்ப்புகள்லாம் புதுசாக எதுவுமே இல்லைப்பா, அவ்வளோதான். நன்றிம்மா.
தேங்க்ஸ்ண்ணா, thanks.
Advance happy new year bro.
Two thousand twenty ஃபோரோட ரெசல்யூஷன்
என்னையோ குடியே வருவோம் ப்ரோ. இல்லை ப்ரோ, இந்த வட்டம் எப்பயும் வாரத்தில் ஆறு நாள் குடிப்போம். இந்த வட்டம் வாரத்தில் ரெண்டு நாள் குடிக்கலான்னு இருக்கோம்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நம்ம ஒன்று எதிர்பார்த்துருப்போம்ல, அது நடந்திருக்காது. அந்த மாதிரி ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
அப்படி எதுவுமே நடக்கவே இல்லையே ப்ரோ. வருஷம் வருஷம் இதே மாதிரி ரெசல்யூஷன் எடுப்போம், அது எதுவுமே எங்களுக்கு நடக்காது. திருப்பி அடுத்த வருஷம் அதே ரெசல்யூஷன் எடுப்போம், அதுவும் அதே மாதிரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருந்துச்சா, இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஒரு ஒரு எஃபோர்ட் மாறலாம், ஒரு சேஞ்ச் கிடைக்கும்னு நம்புகிறோம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்தால் தான் தெரியும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு பர்சனலாக ஒரு லைஃப் லெசன் ஒன்று இருக்கும்ல, அப்படின்னா என்ன?
பர்சனலாக அந்த மாதிரி எதுவுமே லெசன்ஸ்லாம் இல்லை சார்.
உங்களுக்கு?
எனக்கு என்ன ப்ரோ, நம்ம செலவு ஓவர் ஆயிருச்சு. நான் அடுத்த வருஷமாக செலவை கண்ட்ரோல் பண்ணணும். வாழ்க்கையை, ஆமாம், வாழ்க்கைக்கு உண்டான சேர்த்து வைப்போம், அவ்வளோதானே. ஆமாம் bro.
Thanks bro.
Thank you bro. Happy
ரொம்ப என்ஜாய் பண்ணலாயா?
நாங்களே காசு ஜாலியாக இருக்கிறது, எந்த கேஸும் எங்களை தான் பிடிப்பாங்க.
ஆமாம்,
நாங்கள் ஒரு ஏழு பேர் எங்களை தான் பிடிப்பாங்க.
ஏழு பேர்.
நல்லா சூப்பர். இல்ல, தரமா இருக்குங்க. இனிமேல் தான் இனிமேல் தான் உங்களுக்கு லைஃபே இருக்கு. அதனால செகண்ட் இயர்ல இருந்து காலேஜ் சூப்பரா போகும்.
ஏன்னா அந்த காலேஜ் லைஃப் தான் இருக்குல்ல, என்ஜாய் பண்ணுறது.
ஓகேவா?
அதுக்கப்புறம் போயிட்டீங்கன்னா ஃபேமிலி ஒர்க்குன்னு அந்த மாதிரி டென்ஷன் தான் இருக்கும்.
ஸோ அதை அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கூல் ஸ்கூல்ல ஒரு மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணிருப்பீங்க. அதை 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 மறக்கவே முடியாது. ஸ்கூல் தான் நமக்கு எப்பவுமே. காலேஜ் லைஃப் அதை அதை தாண்டி ஒரு வேற மாதிரி ஒரு என்ஜாயபிளா இருக்கும். என்ஜாய் பண்ணு, படிக்கணும், ஆனா அதை என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
இப்போ கூட வரும்போது பாருங்க, ரெண்டு ரெண்டு பேர் இருந்தா இவன் அவெல்லாம் இவங்கெல்லாம் வெளியே நின்று வந்தான் ஏறு வாங்கிட்டு ஒருத்தன் கண்ணாடியை உடச்சு விட்டாங்க.
இப்போ லாஸ்ட் பீரியட் வெளியே நின்றுட்டு வந்தோம்னே.
காலேஜ் அப்படிதான் இருக்கும். Happy new year.
Happy new year.
பேர் என்னன்னு
என் பேர் தர்ஷினி.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட resolution.
சவுண்டாக தான் பேசிட்டு. Like two thousand expectations எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது.
சூப்பர். அப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நீங்க ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணிருப்பீங்க, அது என்ன?
ஆ லைக் யாரையும் நிறைய பேர்த்த நம்ம ட்ரஸ்ட் பண்ணுறோம் ட்ரஸ்ட் பண்ணுறோம் பட் அந்த ட்ரஸ்ட்டை திருப்பி அவங்க நமக்கு கொடுக்க மாட்றாங்க. லைக் அதுதான், அந்த மாதிரி தான்.
சூப்பர். ஸோ டூ தௌசண்ட் twenty ஃபோர்ல நாம மிஸ் பண்ணிட்டோம். அட்லீஸ்ட் டூ தௌசண்ட் twenty ஃபைவ்லயாவது நாம இதை அச்சீவ் பண்ணிருக்கோம் அப்படின்னா
ஆ அப்படின்னா இந்த டிகிரியை நல்லா முடிச்சுட்டு பிளேஸ் ஆனால் போதும்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நீங்க யாரை பயங்கரமா மிஸ் பண்றீங்க?
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லையா? லைக் இல்லை, அழுகலாம் இல்லை, அப்பெல்லாம் இல்லை. லைக் என்னோட சிஸ்டரை மிஸ் பண்ணுறேன். ம் என் சிஸ்டர் வந்து லைக் அவங்க வந்து இங்கே இவ்வளோ நாள் எங்கள் கூட தான் இருந்தாங்க. அப்போ இருந்த வரைக்கும் அவங்களோட எனக்கு அவங்களோட லைக் அவங்க என் கூட இருக்க வரைக்கும் எதுவுமே தெரில அவங்கள பற்றி. அவங்க போனாலும் எனக்கு தெரில. பட் அவங்க சென்னை போனாங்கன்னு சொல்கிறப்ப லைக் அதை என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அண்ட் then next அவங்க திருப்பி சென்னை திருப்பி மதுரை வராங்க, வந்து திருப்பியும் போகிறாங்க. அப்பயும் என்னால் அதை லைக் ரொம்ப ஒரு மாதிரி அக்செப்டே பண்ணிக்க முடியல. ஸோ அவங்கள வந்து மிஸ் பண்ணக்கூடாது. அப்போ தான் அவங்களோட அருமை புரிஞ்சுச்சு. இருக்க வரைக்கும் புரியவே இல்லை. லைக் அவ போனதுக்கப்புறம் புரிஞ்சுச்சு.